வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு இன்று உரையாற்றுகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. இரவு ஏழு மணிக்கு ஆகாசவாணியில் ஒலிபரப்பாகும் என அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய தலைவராக எஸ் கே பிரபாகர் நியமனம். ஆளுநர் ஒப்புதல் அளித்ததன் பேரில் நியமன உத்தரவை பிறப்பித்தது தமிழக அரசு. கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட வழக்கு சிபிஐக்கு மாற்றம். வழக்கு ஆவணங்களை உடனடியாக சிபிஐ வசம் ஒப்படைக்க கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவு. மருத்துவமனை வளாகம் மற்றும் மருத்துவக் கல்லூரிகளில் பாதுகாப்பான பணிச்சூழலை உறுதி செய்ய வேண்டும். மருத்துவமனைகள் மற்றும் கல்லூரிகளுக்கு தேசிய மருத்துவ ஆணையம் அறிவுறுத்தல். வங்கதேசத்தை விட்டு வெளியேறிய பின் முதல் முறையாக அறிக்கை வெளியிட்டார் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா. அண்மையில் வெடித்த வன்முறை மற்றும் நாசகார செயல்களில் தொடர்புடையவர்களுக்கு கடும் தண்டனை வழங்க வலியுறுத்தல். இங்கிலாந்தின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் கிரஹாம் தோர்ப் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை. கடந்த இரண்டு ஆண்டுகளாக மனநலம் மற்றும் உடல்நிலை பிரச்சினையால் அவதிப்பட்டு வந்த நிலையில் விபரீத முடிவு. மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் மேல்முறையீடு தொடர்பான தீர்ப்பை மீண்டும் தள்ளி வைத்தது சர்வதேச விளையாட்டு நடுவர் மன்றம். நாளை மறுநாள் இரவு ஒன்பது மணிக்கு தீர்ப்பு வெளியாகும் என தகவல். இனி விரிவான செய்திகள். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று நாட்டு மக்களுக்கு உரையாற்ற உள்ளார். அவரது உரை ஆகாசவாணியில் இன்று இரவு ஏழு மணிக்கு இந்தியிலும் அதனைத் தொடர்ந்து ஆங்கிலத்திலும் ஒலிபரப்பாக உள்ளது. இரவு ஒன்பது முப்பது மணியளவில் மாநில மொழிகளிலும் இந்த உரை ஒலிபரப்பாக உள்ளது. மேலும் தூர்தர்ஷனிலும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் உரை ஒலிபரப்பப்பட உள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய தலைவராக S K Prabhakar I A S நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அறிவிப்பை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ளார். அதன்படி எஸ் கே பிரபாகர் தலைவராக பொறுப்பேற்கும் நாளில் இருந்து ஆறு ஆண்டுகள் பதவி வகிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய காவிரி நீரின் உரிய பங்கை வழங்க வேண்டுமென காவிரி ஒழுங்காற்றுக்குழு பரிந்துரை செய்துள்ளது. காவிரி ஒழுங்காற்றுக்குழுவின் நூறாவது கூட்டம் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஜூன் மாதம் முதல் தற்போது வரை காவிரியில் இருந்து தமிழகத்திற்கு ஐம்பத்தேழு டிஎம்சி நீரை கர்நாடகா விடுவித்திருக்க வேண்டுமெனவும், ஆனால் கூடுதலாக நூற்று ஐம்பத்து நான்கு டிஎம்சி நீர் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது.
டீசல் விலை உயர்வு, தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு ஆகியவற்றிற்கு இணையாக பேருந்து கட்டணங்களை உயர்த்துவது குறித்து தனி ஆணையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக வெளியாகியுள்ள தகவல்களை போக்குவரத்து துறை மறுத்துள்ளது. பேருந்து கட்டணத்தை உயர்த்துவது குறித்து எந்த ஒரு கருத்துருவும் தமிழ்நாடு அரசிடம் இல்லை எனவும், பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் எந்த ஒரு திட்டத்தையும் தமிழ்நாடு அரசு செயல்படுத்தாது என்றும் போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஆளுநர் அளிக்கும் தேநீர் விருந்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி புறக்கணிப்பதாக அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சுதந்திர தினத்தை ஒட்டி ஆளுநர் வழக்கம் போல் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தேநீர் விருந்திற்கு வரும்படி அழைப்பு விடுத்துள்ளார் என்றும், விடுதலை சிறுத்தைகளுக்கும் அழைப்பு விடுத்தமைக்கு நன்றி என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஆளுநரின் தொடர் தமிழ்நாடு விரோத நடவடிக்கைகளின் காரணமாக இந்த நிகழ்வை விசிக புறக்கணிக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜாஜியை விட நினைவாற்றல் அதிகம் மிக்கவராக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செயல்படுவதாக முன்னாள் அமைச்சர் பொன்னையன் கூறியுள்ளார். இபிஎஸ்ஸிற்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருப்பதாகவும் டிவி மூலமாக உலக செய்திகளை பார்ப்பார் என்றும் அளப்பரிய ஞாபக சக்தி கொண்டவர் என்றும் அவர் பேசியுள்ளார். தனித்து போட்டியிட்டாலும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு இபிஎஸ் ஆட்சி அமைப்பார் என்றும் அவர் கூறினார். அதிமுக குறித்து பேச தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு தகுதியில்லை என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். மதுரை சமயநல்லூர் பகுதியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அண்ணாமலையை தனக்கு எப்போதும் பிடிக்காது என்றும் அதிமுக பாஜகவிடம் போய் சீட் கேட்க வேண்டுமா என்றும் செல்லூர் ராஜு கேள்வி எழுப்பியுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான அஸ்வத்தாமனை நான்கு நாள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. அஸ்வத்தாமனை ஏழு நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி எழும்பூர் நீதிமன்றத்தில் போலீஸ் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றம் நான்கு நாட்கள் காவலில் எடுக்க அனுமதித்ததும் போலீசார் அஸ்வத்தாமனை விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே சிசுவின் பாலினத்தை கண்டறிந்து கூறிய வழக்கில் முக்கிய குற்றவாளியான பெண் புரோக்கர் கைது செய்யப்பட்டார். மகேந்திரமங்கலம் பகுதியில் கருவின் பாலினத்தை கண்டறிந்து கூறும் கும்பலை சேர்ந்த தனியார் மருத்துவமனை பெண் செவிலியர் மற்றும் புரோக்கர் ஒருவர் என இரண்டு பேர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் தலைமறைவாக இருந்த மற்றொரு புரோக்கரும் முக்கிய குற்றவாளியுமான ஜோதி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். தர்மபுரியில் டாஸ்மாக் கடை வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்த கிராம மக்கள் மறுநாளே வேண்டாம் என மறுத்துள்ளனர். அரங்காபுரத்தில் டாஸ்மாக் மதுபான கடை வேண்டும் என கிராம மக்கள் மனு கொடுத்து பேட்டியளித்த நிலையில் அந்த ஊரில் உள்ள பிற பொதுமக்களும் பெண்களும் இதற்கு ஆட்சேபனை தெரிவித்துள்ளனர். டாஸ்மாக் கடைக்கு இடம் கொடுத்த நபர் ஒருவர் விவரம் தெரியாத முதியவர்களை திட்டமிட்டு பணம் தருவதாக அழைத்துச் சென்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வைத்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் சூரி, அன்னாபென் நடித்துள்ள கொட்டுக்காளி படத்தின் ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டுள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி திரையரங்குகளில் படம் ரிலீஸாக உள்ள நிலையில் படத்தின் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டுள்ளது. பண மோசடி வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் இன்று முதல் வழக்காக விசாரிக்கிறது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜியின் காவல் தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உடல்நலக்குறைவை சுட்டிக்காட்டி ஜாமீன் கேட்டு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்நிலையில் இந்த வழக்கை இன்று முதல் வழக்காக உச்சநீதிமன்றம் பட்டியலிட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக வளாக கல்லூரிகளில் பிஇ பிடெக் முதலாம் ஆண்டு படிப்புகளுக்கான வகுப்புகள் வரும் செப்டம்பர் இரண்டாம் தேதி தொடங்கும் என அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. வகுப்புகள் தொடங்கிய பின்னர் இவர்களுக்கான இறுதி வேலை நாள் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி என்றும் செமஸ்டர் தேர்வுகள் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டையில் கடத்தப்பட்ட பள்ளி மாணவன் மீட்கப்பட்ட விவகாரத்தில் அதே பள்ளியைச் சேர்ந்த மற்றொரு மாணவன் கடத்தலில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. கடத்தப்பட்ட பனிரெண்டாம் வகுப்பு மாணவனை மீட்டு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அதே பள்ளியில் பயின்று வரும் மற்றொரு மாணவருடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக அந்த மாணவன் ஆள் வைத்து கடத்தலில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட மாணவனிடம் இனி இதுபோன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என அதிகாரிகள் கடிதம் எழுதி வாங்கியுள்ளனர். டெல்லியில் சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை ஏற்ற டெல்லி அமைச்சர் கைலாஷ் கெலாட்டை நியமித்து துணைநிலை ஆளுநர் உத்தரவிட்டுள்ளார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் உள்ளதால் சுதந்திர தின விழாவில் யார் கொடியேற்றுவது என்ற குழப்பம் ஏற்பட்டது. டெல்லி நிதியமைச்சர் அதிஷி கொடியேற்ற கெஜ்ரிவால் பரிந்துரை செய்திருந்தார். ஆனால் சிறையில் இருக்கும் அவர் எந்த உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது என பொது நிர்வாகத்துறை தெரிவித்தது. இந்நிலையில் டெல்லி மாநில உள்துறை அமைச்சர் கைலாஷ் கெலாட்டை கொடியேற்ற நியமித்து துணைநிலை ஆளுநர் உத்தரவிட்டுள்ளார். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதன் வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டுமென அம்மாநில உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த சம்பவம் தொடர்பான வழக்கை சுதந்திரமாக விசாரணை மேற்கொள்ளும் அமைப்பை கொண்டு விசாரிக்க வேண்டுமென உயிரிழந்த மருத்துவரின் பெற்றோர் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டது. முன்னதாக இந்த சம்பவத்தை கண்டித்து பல்வேறு மாநிலங்களில் மருத்துவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். மேற்கு வங்கத்தில் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தை தொடர்ந்து மருத்துவமனைகள் மற்றும் கல்லூரிகளுக்கு தேசிய மருத்துவ ஆணையம் சில நடைமுறைகளை அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி மருத்துவமனை வளாகங்களில் பணிபுரியும் மருத்துவர்கள், மாணவர்கள் மற்றும் இதர மருத்துவ பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் கொள்கையை உருவாக்க வேண்டுமென தெரிவித்துள்ளது. மேலும் மருத்துவமனை வார்டுகள் மற்றும் மாணவர்கள் தங்கியிருக்கும் விடுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்தும் வகையில் கொள்கைகளை வரையறுக்க வேண்டுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கேரளாவில் வரும் பதினேழாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் தெற்கு கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இதன் காரணமாக கேரளாவில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திருவனந்தபுரம், திருச்சூர், கோட்டயம், மலப்புரம், வயநாடு ஆகிய மாவட்டங்களுக்கும் கண்ணூர், எர்ணாகுளம், கொல்லம், பாலக்காடு, கோழிக்கோடு ஆகிய மாவட்டங்களுக்கும் இன்று மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா குற்றஞ்சாட்டியுள்ளார். பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை மறைக்கும் முயற்சியில் மாநில அரசு முயல்வதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சட்டம் ஒழுங்கே இல்லாத மாநிலமாக மேற்கு வங்கம் மாறி வருவதாக குற்றஞ்சாட்டிய அவர் இவ்வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றிய உயர்நீதிமன்ற உத்தரவை வரவேற்றுள்ளார். எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கிடையே அண்மையில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்தது. இந்த மசோதா மீது விரிவான ஆலோசனை நடத்தவும் அனைத்து கட்சிகளின் கருத்துக்களை கேட்டுப் பெறவும் மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் விசாரணைக்கு அனுப்ப மத்திய அரசு பரிந்துரை செய்தது. இந்நிலையில் வக்ஃப் சட்ட திருத்த மசோதா தொடர்பாக ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் தலைவராக பாஜக எம்பி ஜெகதாம்பிகா பாலை நியமித்து மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா உத்தரவிட்டுள்ளார். விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு நான்கு மாதம் வழங்கப்பட்டு வந்த எழுபத்தைந்து சதவீத மானிய விலையிலான மாட்டுத் தீவனம் இனி பனிரண்டு மாதமும் வழங்கப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். பெருந்தலைவர் காமராஜர் வீடு கட்டும் திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்பட்டு வீடு கட்டுவதற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் அறிவித்தார். புதுச்சேரியில் புதிய சட்டமன்றம் கட்டுவதற்கான பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்றும் அரசு துறைகளில் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களும் விரைவில் நிரப்பப்படும் எனவும் கூறினார். அதானி குழும முறைகேடு விவகாரம் தொடர்பாக வரும் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி காங்கிரஸ் சார்பில் நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால், நிதி சந்தையை ஒழுங்குபடுத்தும் அமைப்பு சமரசத்திற்கு உட்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை அமைத்து விசாரிக்க வலியுறுத்தி இருபத்தி இரண்டாம் தேதி நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என அவர் தெரிவித்தார். தமிழ் பண்பாடு மீது பற்று கொண்ட மகனாக பட்டாசு தொழிலை பாதுகாக்க வாதாடுவதாக மத்திய இணை அமைச்சர் சுரேஷ் கோபி உறுதியளித்துள்ளார். சிவகாசியில் பட்டாசு தொழில் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பட்டாசு தொழிலை பாதுகாக்க தமிழ் பண்பாட்டை நேசிக்கும் மலையாளத்தின் மகனாக முயற்சி செய்வேன் என்றார்.
பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து வினேஷ் போகத் மேல்முறையீடு செய்த வழக்கின் தீர்ப்பு மீண்டும் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. வினேஷ் போகத் மேல்முறையீடு மனு மீதான தீர்ப்பு ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி வெளியாகும் என கூறப்பட்டிருந்தது. ஆனால் அறிவிக்கப்பட்ட தேதியில் தீர்ப்பு வெளியிடப்படாத நிலையில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இரவு ஒன்பது முப்பது மணிக்குள் தீர்ப்பு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தீர்ப்பு தேதி தொடர்ந்து தள்ளி வைக்கப்பட்டு வருவது பல்வேறு கேள்விகளுக்கு வழிவகுத்துள்ளது. டோக்கியோ பாராலிம்பிக்கில் தங்கம் வென்ற இந்திய பேட்மிண்டன் வீரர் பிரமோத் பகத் பதினெட்டு மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். ஊக்கமருந்து விதிகளை மீறிய புகாரில் பிரமோத் பகத் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். கடந்த பனிரண்டு மாதங்களில் மூன்று முறை ஊக்கமருந்து சோதனைகளில் சிக்கியுள்ளதால் பிரமோத் பகத்தை பதினெட்டு மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்து உலக பேட்மிண்டன் கூட்டமைப்பு உத்தரவிட்டுள்ளது. இதனால் பாரிஸ் பாராலிம்பிக்கில் பங்கேற்கும் வாய்ப்பை பிரமோத் பகத் இழந்துள்ளார். இந்தியா வங்கதேசம் இடையிலான டி டுவெண்டி தொடரின் போட்டி அட்டவணையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக பி சி சி ஐ அறிவித்துள்ளது. அடுத்த மாதம் இந்தியா சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் வங்கதேச கிரிக்கெட் அணி டெஸ்ட் மற்றும் டி டுவெண்டி தொடரில் விளையாட உள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான முதல் டி டுவெண்டி போட்டி அக்டோபர் ஆறாம் தேதி தரம்சாலாவில் திட்டமிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த போட்டி குவாலியருக்கு மாற்றப்படுவதாக பி சி சி ஐ தெரிவித்துள்ளது. இதேபோல அடுத்த ஆண்டு நடைபெறும் இங்கிலாந்திற்கு எதிரான தொடருக்கான அட்டவணையிலும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு இன்று உரையாற்றுகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. இரவு ஏழு மணிக்கு ஆகாசவாணியில் ஒலிபரப்பாகும் என அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய தலைவராக எஸ் கே பிரபாகர் நியமனம். ஆளுநர் ஒப்புதல் அளித்ததன் பேரில் நியமன உத்தரவை பிறப்பித்தது தமிழக அரசு. கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட வழக்கு சிபிஐக்கு மாற்றம். வழக்கு ஆவணங்களை உடனடியாக சிபிஐ வசம் ஒப்படைக்க கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவு. மருத்துவமனை வளாகம் மற்றும் மருத்துவக் கல்லூரிகளில் பாதுகாப்பான பணிச்சூழலை உறுதி செய்ய வேண்டும். மருத்துவமனைகள் மற்றும் கல்லூரிகளுக்கு தேசிய மருத்துவ ஆணையம் அறிவுறுத்தல். வங்கதேசத்தை விட்டு வெளியேறிய பின் முதல் முறையாக அறிக்கை வெளியிட்டார் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா. அண்மையில் வெடித்த வன்முறை மற்றும் நாசகார செயல்களில் தொடர்புடையவர்களுக்கு கடும் தண்டனை வழங்க வலியுறுத்தல். இங்கிலாந்தின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் கிரஹாம் தோர்ப் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை. கடந்த இரண்டு ஆண்டுகளாக மனநலம் மற்றும் உடல்நிலை பிரச்சினையால் அவதிப்பட்டு வந்த நிலையில் விபரீத முடிவு. மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் மேல்முறையீடு தொடர்பான தீர்ப்பை மீண்டும் தள்ளி வைத்தது சர்வதேச விளையாட்டு நடுவர் மன்றம். நாளை மறுநாள் இரவு ஒன்பது மணிக்கு தீர்ப்பு வெளியாகும் என தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.